அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அனைவரும் ஆரோக்கியத்துடன் மன நிம்மதியுடன் நெகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று இந்த பொன்னாளில் நான் இறைவனை வேண்டுகிறேன் வாழ்க்கையில் ஒழுக்கம் சிந்தனையில் நேர்மை இருந்தாலே வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும் சந்தோஷமா இருக்கும் நன்றி வணக்கம் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அனைவரும் ஆரோக்கியத்துடன் மன நிம்மதியுடன் நெகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று இந்த பொன்னாளில் நான் இறைவனை வேண்டுகிறேன் வாழ்க்கையில் ஒழுக்கம் சிந்தனையில் நேர்மை இருந்தாலே வாழ்க்கை நிம்மதியா இருக்கும் சந்தோஷமா இருக்கும் நன்றி வணக்கம் 지금까